மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணிக்கு மனித நேய ஜனநாயக கட்சி ஆதரவு அளிக்க உள்ளதாக தகவல். திமுக கூட்டணிக்கு மனிதநேய ஜனநாயக கட்சி ஆதரவு அளிக்க உள்ளதாக தகவல். இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி தற்போது இணைப்பில் இணைகிறார். ஷெர்லி, சொல்லுங்க, கூடுதல் விவரங்களை நீங்க வழங்கலாம்.
வருகின்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு மனிதநேய ஜனநாயக கட்சி ஆதரவு தெரிவிக்க இருப்பதாக உறுதியான தகவல்கள் கிடைத்திருக்கிறது. தற்போது அண்ணா அறிவாலயத்திற்கு அக்கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வருகை தந்திருக்கின்றனர். இன்னும் ஒரு சில நிமிடங்களில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் தமிமுன் அன்சாரி அண்ணா அறிவாலயம் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஆதரவு தெரிவிக்க இருக்கிறார். குறிப்பாக அக்கட்சியின் தலைவர் தமிமுன் அன்சாரி இன்னும் ஒரு சில நிமிடங்களில் அண்ணா அறிவாலயம் வர இருக்கிறார். குறிப்பாக இதற்கு முன்பாக நடைபெற்ற அந்த சட்டமன்ற தேர்தலின் போது 2016ஆம் தேர்தலின் போது இவர் அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார். ஆனால் 2021ஆம் சட்டமன்ற தேர்தலின் போது இவர் திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்தார். ஆனால் அதற்கு பின்பாக இவர் அதிமுகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டில் இருந்து வந்தார். குறிப்பாக கடந்த பிப்ரவரி மாதம் கூட ஒரு சிறை நிரப்பும் போராட்டம், அதாவது இஸ்லாமிய கைதிகளை முன் விடுதலை செய்வது தொடர்பான ஒரு ஆர்ப்பாட்டமும் நடத்தியிருந்தார். அதாவது மனிதநேய ஜனநாயக கட்சி, SDPI கட்சிகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டு கட்சிகளையுமே அதிமுக தனது கூட்டணியில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று உறுதியாக இருந்தன. அதிமுக பாஜகவுடனான கூட்டணியை முறித்துக் கொண்டதன் பின்பாக சிறுபான்மையின மக்களை தன் வசப்படுத்துவதற்காக SDPI மற்றும் மனிதநேய ஜனநாயக கட்சிகளை தன் வசம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது உறுதியாக இருந்து வந்தனர். ஆனால் இந்த நிலையில்தான் தற்போது மனிதநேய ஜனநாயக கட்சி என்பது திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்க இருப்பதாக உறுதியான தகவல்கள் கிடைத்திருக்கிறது. இன்னும் ஒரு சில நிமிடங்களில் அக்கட்சியின் தலைவர் வர இருக்கிறார். குறிப்பாக பார்த்தோமானால் இது என்பது அதிமுகவிற்கு ஒரு பலவீனமாகவே இது பார்க்கப்படுகிறது. இது திமுகவிற்கு மேலும் ஒரு வலு சேர்க்கும் விதமாக இந்த ஆதரவு என்பது இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அதிமுக என்பது பாஜகவுடன் அந்த கூட்டணியில் இல்லை என்று அறிவித்து இருந்தாலும் கூட பிற்காலத்தில், அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பாக அதிமுக பாஜகவுடன் கூட்டணியில் ஏற்படக்கூடும் என்ற ஐயத்தின் காரணமாக தற்போது இவர்கள் திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த கூட்டணியில் அதிமுக கூட்டணியில் தமிமுன் அன்சாரி முன்வைக்கக்கூடிய அந்த தொகுதி வழங்கப்படவில்லை என்ற ஒரு காரணத்தினாலும் தற்போது திமுக கூட்டணிக்கு இவர் ஆதரவு தெரிவிக்க வருகிறார் என்ற ஒரு தகவல்களும் கிடைத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மனிதநேய ஜனநாயக கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் சிலர் வந்து அதிமுக கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்க இருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. எனவே தற்போதைய கிடைத்திருக்கக்கூடிய தகவலின்படி திமுக கட்சிக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பாக ஆதரவு தெரிவிப்பதற்காக இன்னும் ஒரு சில நிமிடங்களில் அக்கட்சியின் தலைவர் அண்ணா அறிவாலயம் வர இருக்கிறார்.
மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணிக்கு மனிதநேய ஜனநாயக கட்சி ஆதரவு அளிக்க உள்ளதாக தகவல். தகவலை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி.